அப்பாடா, ஒரு மாதிரியா ஆறு, மலை, ஏரி, பள்ளம் இதெல்லாம் தாண்டி ஹந்தானா Birds Park வந்தாச்சு. கைப்புள்ள எர்ராகன் அந்த சத்தம் உங்களுக்கும் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஷூட்டர் தான், நானும் ஷூட்டர் தான். இந்தா பாருங்க, கண்ணெல்லாம் கையிலேயே வச்சிருக்கேன். சுட்டுட்டு சுற்றி பார்த்தா இங்கால பக்கம் பூனை. பூனையா இல்லை வேறு எதுமா இவ்வளோ பெருசாக இருக்குது. பூனைக்கு பக்கத்தில் பார்த்தா நாரக்கொக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா பெரிய ஒரு மரங்கொத்தி. மரங்கொத்தியா இல்லை ஏதாவது புறாவா கிளியானே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வித்தியாசமாக ஒரு பறவை இருந்துச்சு. இங்கால வந்து பாருங்க, முள்ளம்பன்றி மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இங்கால வெல்கம்னு வேற போட்டு வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம், நமக்கு என்னென்ன சம்பவம் இருக்குது, இல்லை என்னென்ன அதிசயம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது அதிர்ஷ்டகரமாக ஏதாவது காத்துட்ருக்கான்னு உள்ளே போய் பார்ப்போம். இப்படி அங்காலையும் இங்காலையும் பைத்தியக்காரன் மாதிரி சுற்றிட்டு போகும்போதே மான் கொம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா யாரோ ஒருவருடைய தலையை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இங்கால வந்து பார்த்தா குதிரை. இப்படியே நீட்டுக்கு நேராக போயிட்டு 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 போயிட்டே இருந்தோம். ஆனால் நாங்கள் டிக்கெட் எடுக்கிற இடம் மட்டும் வரவே இல்லை. இங்கால திரும்பி பார்த்தா ஆந்த. சரி வாங்க போய் பார்ப்போம் எங்கே தான் இந்த டிக்கெட் கொடுக்குற இடம் இருக்குண்டு. இதுவா அதுவா இதுவா அதுவா என்று எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தோம். அங்கேயும் டிக்கெட் கொடுக்கல, இங்கேயும் டிக்கெட் கொடுக்கல. ஒரு மாதிரியாக டிக்கெட் கொடுக்குற இடத்த வர கண்டுபிடிச்சாச்சு. இதோ உங்களுக்காக. கையில் இருக்குது பஞ்சவர்ண கிளி. அதுக்கு சாப்பாட்டை கொடுக்குறேன்னா நம்ம கையை காலி பண்ணிடும் காலி. இந்த பஞ்சவர்ண கிளியை வீடியோ எடுத்தது ஒரு வகையான ஒரு கிளி. இது ஒன்றும் சாதாரணமான கிளி இல்லைங்க, ரொம்பவுமே பயங்கரமான கிளி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிளியை விட குட்டி குட்டி கிளியும் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன விஷயம்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மயில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான கலரில் இருக்கிற மயில் எல்லாத்தையும் வந்து இங்கே அடைச்சி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். தயவு செய்து கைகளை சாப்பாடு இல்லாமல் கிட்ட கொண்டு போயிடாதீங்க, கண்டிப்பாக கொத்தியே போட்டுரும். நம்மளை ஒரு மாதிரி வேறு முறைச்சி வேற பார்த்துட்டு இருந்துச்சு. போகிற வழியிலேயே வந்து ஒரு தம்பி கிளி ஒன்றை வச்சுட்டு விளையாட்டு காட்டிட்டு இருந்தார். நாங்களும் தாங்கண்ணை வச்சு பார்ப்போம்னு கையில் வச்சு பார்த்தோம். ஐயையோ கொத்திருமான பயமாகவே இருந்துச்சு. அங்கால பக்கம் வந்து பார்த்தா கோழி, வித்தியாச வித்தியாசமான கலரில் கோழி, கிளி, மயிலெல்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. நடந்ததில் ரொம்பவுமே களைச்சி போய் ஒரு இடத்தை தேடி கண்டுபிடிச்சி அதிலேயே இருந்துட்டோம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Nijan Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.